வா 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 வா, வந்து இறங்கு. கலப்பட சொல்ல, கலப்பட சொல்லல, இந்த வாத்தி கட்டுப்பட்டு இறங்கு. வா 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 வா, வந்து இறங்கு. இறங்கிட்டியா? இறங்கிட்டியா?
டேய், அந்த சக்தி இறங்குறது தெரியுதா உனக்கு?
உனக்கு தெரியுதா?
கலப்பட சொல்ல, கலப்பட சொல்ல.
ஏய் தெரியுது தெரியுது, அதெல்லாம் நல்லவங்க கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும்.
6 மணிக்கு மேல உனக்கே கண்ணு தெரியாதே, உனக்கு சக்தி இறங்குறது தெரியுதா?
ஏய் அங்க பாருடா, சாமி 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 சக்தி இறங்கிச்சு பாருடா பாருடா. வண்டியை துடைக்காம அப்படியே போட்டு வச்சிருக்கோங்க. பா, ஐயோ மதியானம் குழம்பு வைக்க சொன்னாங்களே, தக்காளி அங்க வேற இல்லையே. ஃபோன் பண்ணி அவருக்கு தான் சொல்லணுமே. சூர்யா, இது என் ஃபோனுக்கு போயிட்டு போல. ஐயோ ஃபோன் எங்க? சி, இன்னும் ஆன் ஆக மாட்டுது. என்னடா ஆனே ஆக மாட்டுது ஃபோன் இருந்து. ஐயோ 30,000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன்டா, என்ன ஆனே ஆக மாட்டுது.
என்ன கேட்டா?
சரி டேய் டேய் ஃபோனு குடுறா கொஞ்சம், மாமாக்கு ஃபோன் பண்ணோம்.
சுறா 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 அட்ரா அட்ரா அட்ரா. போன்லாம் கொடுக்க முடியாது, இன்ட்ரெஸ்டாக கேம் ஆடினுக்கிறேன்ல, வந்து போனை கொடு, அதை கொடு.
டேய் தக்காளி வெங்காயம் இல்லடா, வாங்கணும்டா, மதியானம் குழம்பு வைக்க தேவையில்லையா? டேய்
சும்மா நைன் நைன் பேசி இருந்தா வீட்டு விட்டு வெளியே போயிடுவேன்.
போய் ஒழிஞ்சா கூட நிம்மதியா தான் இருப்பேன். சும்மா நைன் நைன்ட்டு கேம் ஆடிக்கிட்டே இருக்குது 24 மணி நேரமும். மூஞ்சி ஆலயம் பாரு நல்லா. ஒரு ஃபோன் தானே கேட்கறேன் நான் பேசுறதுக்கு.
நான் எதனா ஒன்று பண்ணி இருக்கும்போது தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணினேன். கேம் தானே விளையாண்டுக்கிறேன், என்ன விளையாட விட்ட பாரு. சுறா மாப்பிள்ள, சுறா மாப்பிள்ள, நல்லா சுறா.
ஃபோனே ஆன் பண்ணி பார்க்கலாம். டேய் ஃபோன் ஆனே ஆக மாட்டுது. சரி இங்க பாரேன், சரி கடைக்கு போய் ரிப்பேர் பண்ணிட்டு வரலாம் வரியா? கடைக்குனா வரியா?
தொந்தரவு பண்ணாத கம்னு.
டேய் சரி கடைக்குனா போய் ரிப்பேர் பண்ணிடலாம் வாடா.
ஐயோ இது பேர் சொல்லியே போச்சு. வா வா.
வா.
உன் மூஞ்சிய பார்த்தாலே தெரியுதுடா எம்மதமும் சம்மதம்ன்ட்டு. டேய் கையில ஒரு ரூபா கூட இல்லடா. யாரையாச்சும் ஏதாவது ஏமாத்தி ஒரு ஆட்டைய போடணும்டா. ஏதாவது ஒரு ஐடியா கூடா.
அக்கா பட்டையெல்லாம் போட்ட, இப்போ வந்து ஐடியா கொடுன்னு சொல்ற.
பட்டையெல்லாம் போட்டேன்டா, ஐடியா தான் வரமாட்டுது. ஒரு ஐடியா வந்துருச்சு. இன்னைக்கு உனக்கு சாமியார் கெட்டப்பு.
அதான் எனக்கு தெரியுமே, ஐடியா சொல்லு.
ஐடியா தானடா, போற வழியில பாத்துக்கலாம் வாடா.
காசுக்காக என்னை வச்சு என்னன்னா பண்ண போறாளோ தெரியலையே. யார் யாருக்கெல்லாம் உதவாங்க போறேன்னு எனக்கு தெரியல.
ஏய் கொலமாமா வாடா.
ஃபோன் என்ன ஆச்சுனே தெரில, ஆனே ஆக மாட்டுது. தக்காளி வெங்காயம் வேற வாங்கல. டேய் என்னடா பண்ண என் போனை?
நானா பண்ணா? நான் என் போன்ல தான் கேம் விளையாடினேன், உன் போனை எடுக்கவே இல்லையா?
அப்புறம் ஏன்டா இது பாடுற கருப்பாவே இருக்குது, ஆன் பண்ணா கூட ஆனே ஆக மாட்டுதுடா.
அதான் போன் கடைக்கு தானே போறான், ஏன் புலம்பினா வர? வாய் முன்ன வா.
தம்பி இங்க போன் ரிப்பேர் பண்ற கடை எங்க இருக்குதுப்பா?
அக்கா அந்த கடையா?
டேய் கம்னுடா, நான் சொல்றேன்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க.
இந்த பக்கம் தான் போகணும், நடந்தா போறீங்க, ரொம்ப தூரமாச்சே, என்ன விஷயம்?
அதுவாக்கா என் போன் காலையில இருந்து ஆனே ஆகலக்கா, அதனால தான் போன் கடையில போய் காட்டலான்னு இருக்கேன்.
அதுக்கு ஏங்க நீங்க போன் கடைக்கெல்லாம் போறீங்க?
பின்ன போன் ரிப்பேர்னா போன் கடைக்கு போகாம ஹாஸ்பிட்டலுக்கா போவாங்க?
அட அதுக்கு இல்லம்மா, இதோ இருக்காரு பாரு சாமியார், செம்ம பவரான சாமியார். இவரால முடியாது எதுவுமே இல்லம்மா.
அப்ப என் போனை ரெடி பண்ணிடுவீங்களா?
அதான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்றாங்களே. இந்தாங்க, இது நிமிஷம் தாங்க முடியல, போனை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
ஓம் கலபல கலபல கலபலச்சி. அங்க இருக்க என் நாடு அணைஞ்ச மரம், அங்க வாங்க, என் சக்திலாம் வேலை செய்யும்.
ஏய் சாமி மந்திரம் போடுறாரா, வாடா வாடா சீக்கிரமா போய் பார்க்கலாம்.
வரும் சாமி, வரும் சாமி.
ஓம் கலபல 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 சி. ஓம் கலபல ஜடபல கலபல சி. கலபல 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 சி. கலபல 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 சி. கலபல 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 சி. ஓம் கலபல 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 சி. கலபல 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 சி.
என்ன இவன் எல்லா சாமியும் கும்பிட்டுக்கிறான்.
நீ தானே போனை கொடுத்த, அப்ப நீயே பாரு.
ஓம் கலபல கலபல சி. கலபல கலபல சி. கலபல கலபல சி.
இவன் போடுற மந்திரத்தை பார்த்தா போனு கையில உருப்படியா வராது போலுக்குதா.
கலபல கலபல சி.
சாமி என்ன விஷயம் தெரிஞ்சுதா போன்ல?
கலபல. இதுங்களுக்கு பேட்டரி இல்லாம போனு சுவிட்ச் ஆஃப் ஆனது கூட தெரியல.
அப்ப நல்லா ஏமாத்திரலாம்டா.
சாமி போன்ல என்ன பிரச்சனை தெரிஞ்சுதா சாமி?
சீக்கிரமா ரெடி பண்ணி கொடுங்க, அப்பதான் நான் கேம் ஆட முடியும்.
ஹேய்! இந்த போன்ல என்ன பிரச்சனை இருக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன். பிரபஞ்சத்துல இருக்கிற சக்தியெல்லாம் இந்த போன்ல இறக்க போறேன்.
அப்பா சாமி சக்தி இறக்குறாரு என் போன்ல, நிம்மதியா இருக்கும் இனிமே.
எப்படியோ போனை ரெடி பண்ணி உன் கையில கொடுத்துட்டா நான் கேம் விளையாடுவேன், தொந்தரவு இல்லாத.
வா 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 வா, வந்து இறங்கு. கலப்பட சொல்ல, கலப்பட சொல்லல. இந்த வாத்தி கட்டுப்பட்டு இறங்கு. வா வா வா, வந்து இறங்கு. இறங்கிட்டியா? இறங்கிட்டியா?
டேய் அந்த சக்தி இறங்குறது தெரியுதா உனக்கு?
உனக்கு தெரியுதா?
கலப்பட சொல்ல, கலப்பட சொல்ல.
ஏய் தெரியுது தெரியுது, அதெல்லாம் நல்லவங்க கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும்.
6 மணிக்கு மேல உனக்கே கண்ணு தெரியாதே, உனக்கு வேற சக்தி இறங்குறது தெரியுதா?
ஏய் அங்க பாருடா, சாமி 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 சக்தி இறங்கிச்சு பாருடா பாருடா.
சாந்தி சாந்தி சாந்தி.
இங்க வந்து அவ பெரிய சொல்லின்னு இருக்கான் பாரு.
சீலா சீலா சீலா.
இவன் நான் விட்டா மீனுங்க பேரா சொல்லுங்கிறான், சீலா வந்துருன்னு.
ஹாய், என் சக்தியில இதுல இறக்கிட்டேன். இருந்தாலும் நீங்க ஒரு வேலை செய்யணும்.
சொல்லுங்க சாமி சொல்லுங்க, எங்களோட பங்குக்கு நாங்க என்ன செய்யணும்?
ஆமா செலவே இல்லாம நாங்க வேலையை முடிஞ்சிரும்.
அதுவா, இந்த போன் ரெடி ஆனா கண்ணை மூடி நீங்க 30 அடி சுத்தணும் இருந்த இடத்துல.
30 வாட்டியா? ஐயோ என்னால முடியாது, சாமிகிட்ட சொல்லு கொஞ்சம் குறைச்சிக்க சொல்லு.
சாமி 30 வாட்டி முடியாது, ஒரு 15 வாட்டி சுத்தட்டுமா?
அப்ப பாதி பாதி தான் போன் ரெடி ஆகும், பரவாயில்லையா?
ஏய் கம்முனுடா சாமி, 30 வாட்டியா சுத்திடுறேன் சாமி.
கண்ணை மூடின்னு ஒரே இடத்துல சுத்துங்க.
போன் ரெடி ஆகணும். டேய் குண்டா நீயும் வேண்டா.
போன் ரெடி ஆகணும், எங்க அக்காவோட போன் ரெடி ஆகணும், எங்க அக்காவோட போன் ரெடி ஆகணும்,
அதுக்கு சுத்தி முடிக்கிறதுக்காட்டி சுற்றின்னு வரலாம் வாடா. கிடைச்ச வரைக்கும் லாபம். போன் 30,000 தேரும் போல.
ஐயோ என் செருப்பு.
வாடா வாடா.
என் போன் ரெடி ஆகணும், என் போன் ரெடி ஆகணும்.
எங்க அக்காவுக்கு போன் ரெடி ஆகணும், எங்க அக்காவுக்கு போன் ரெடி ஆகணும்.
இங்க பாருடா சாமியை காணோம். ஐயோ என் போனும் போச்சு, சாமியை காணோம், எங்க போய் தெரு?